ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லேஅவுட்டுக்கான வழி சார். பார்க்குறீங்களா, முப்பத்தி மூணு அடி நம்மளுக்கு லேஅவுட்டுக்கான வழி சார். சைட் பாருங்கள், இது லேஅவுட் வழி தான் சொல்லிட்டு இருந்தீங்களா நான் உங்களுக்கு. இந்த லேஅவுட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இங்கே வந்து பாருங்கள், ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கிட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணுறாரு.
ஒரு அஞ்சு ஏக்கர்
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மெனை ஒன்று வாங்கிட்டாருங்க. இந்த லேஅவுட்டில் லேஅவுட்டில் ஒரு மெனை வாங்கிட்டு கண்டெய்னர் இறக்கிட்டார்.
ஒரு அதே அதேமாதிரி இது ஒரு மனை வாங்கிக்கிறாரு.
கண்டெய்னர் ஹோம் இறக்கிட்டு அப்படியே அவருடைய சைட்டை வெட்டி ஒட்டி ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறாரு. அதேமாரி நம்ம இப்போ பண்ணுறோன்னா ஓகேங்களா, அதே மாதிரி லாஸ்ட்டு மேனங்க, லாஸ்ட்டு மேனை நம்மளும் பை பண்ணிட்டோன்னா அது அப்படியே பக்கத்தில் பாருங்கள், கல் கண்ணாண்ட ஃபுல்லாக அப்படியே மூன்றரை ஏக்கருங்க.
அப்படியே நேராக சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் இருக்குது.
மூன்றரை ஏக்கரு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மூன்றரை ஏக்கரு பியூர் ரெட் சாண்டு தான் சார். ஒன்றை பாருங்கள், மோஸ்ட்லி இங்கே ஃப்ளாட் ஃபுல்லாமே ரெட் சாண்டு தான். ஓகேங்களா, நம்மளுக்கு இந்த மூன்றரை ஏக்கரும் ஃபுல்லி ரெட் ரெட் சாயிலு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு இருக்குது சார்.
ரெண்டு சர்வீஸ்.
நிலம்.
இந்த மூன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் சார். ஒன்று வந்து நம்ம சர்வீஸ், இன்னொன்று வந்து பங்கு சர்வீஸ் இருக்குது. ரெண்டு சர்வீஸ் இருக்குது. இந்த தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த தென்னை மரத்தாண்ட தான் சார் கிணறு இருக்குது.
இந்த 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 செடி பூரா பாடு திரும்ப இப்படி திரும்ப.
சைடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டு சார், ஒரே ஸ்ட்ரெயிட்டாக தென்னை மரம் இருக்குது பாருங்க. அங்கே சர் அங்கே சர்வீஸ் கிணறு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டோட மெனை சார், தெரியுதுங்களா? ஃப்ளாட்டோட மெனை, இது ஃப்ளாட்டோட ரோடு, ஃப்ளாட்டோட டெட் எண்டு சார் இது.
அப்புறம் என்ன கண்ணு வச்சுக்கிறாங்க மாங்கண்ணா?
ஓகே சார், சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனத்துலேருந்து அதே தான் ஒரு தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ் வரும். ஒலக்கூர் சென்னை ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் சார். ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார், பேசலாம். ஒரு சென்டோட ரேட்டு முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம் சார். வீடியோவில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.